வணக்கம் உழவன் மகடு நேயர்களே. முன்றுறை அரையனாரின் உள்ளம் தூய்மை பற்றிய பாடலை காண்போம். அகம் தூய்மை இல்லாரை ஆற்றப் பெருக்கி, அதிகமாக பெருக்கி உள்ளம் தூய்மை இல்லாதவங்களை, இகந்தொழி விட்டிருப்பின் அவங்கள மொத்தமாக சேர்த்து சொல்லி அந்த என் இட்ட ஒரு வேலையிட போகிறாங்க. அஃதால் இகந்து நினைத்து தெரியானாய் நீள்கயத்துள் ஆமை நனைந்துவா என்று விடல். ஒரு அகத்தூய்மை இல்லாதவங்க கிட்ட கொடுக்கின்ற வேலை எப்படிப்பட்டதற்கு ஒப்பானது என்றால், நீண்ட ஆழமான குளத்தில் ஆமையே நீ போய் குளிச்சு விட்டு வா அப்படின்னு சொல்லி விட்டு அனுப்புறதுக்கு சமம். ஆமை மெதுவாக நகரும். நீண்ட தூரம் நக இருக்கிற குளத்தில், நீண்ட ஆழமான குளத்தில் குளிச்சுட்டு வான்றதுக்கு தான் சமமானது. இடையில எதுனாலும் நடக்கலாம், செய்யலாம், செய்யாமல் போகலாம். அந்த மாதிரி அகம் தூய்மை இல்லாதவன் தன் போக்கை எப்படினாலும் மாற்றிப்பான், செய்வான், செய்யாமல் போவான். அவனை போயிட்டு நீண்ட தூரத்தில் ஒரு காரியத்தை போய் செய்து முடிச்சுட்டு வான்னு சொல்லி நாம் ஆராய்ச்சி பண்ணாமல் அனுப்பக்கூடாது. அந்த செயலுக்கு தகுதி உடையவனா என்பதை ஆராய வேண்டும்.